இவரெல்லாம் வந்திருக்காரா?
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதை செய்யறது இப்படி நடக்கும் அப்படின்றது ரொம்ப யோசிச்சு செஞ்ச ஒரு தருணம் இது. இந்த நிகழ்வு எப்படி தொடங்குச்சுன்னா, என்னுடைய அருமை நண்பர் ப்ரொஃபசர் ஜாகிர் ஹுசேனுடைய ஆத்திச்சூடி நூலை வந்து நாங்கள் அரபியில் மொழிபெயர்த்து மொழியாக்கம் செய்து தந்தாங்க. அதை வந்து கேலக்ஸி வெளியிட்டு மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவை நடத்தினோம். அப்படி நடத்தும் போது சிறப்பு விருந்தினராக வந்தது யுகபாரதி அண்ணன், பெற்றுக்கொண்டவங்க ஐயா. அந்த நிகழ்வுல தான் இதற்கான தொடக்கம் இருந்தது. இந்த நிகழ்வுல அண்ணன் சொன்னாங்க, தம்பி ஐயாவுடைய புத்தகத்தை நம்ம வெளியிடணும்யா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே நாங்கள் ஒத்துக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஓராண்டுகள் ஆயிடுச்சு. அதுலேயே தெரியும், இது இவ்வளவு நாள் ஆனதுலேயே தெரியும் இந்த பணி எவ்வளோ கடினமான பணி அப்படின்னு. எங்களுக்கு பதிப்பு செய்யறதுக்கு அந்த அவர் சொல்ல வர்ற கருத்துக்களை உள்வாங்கி ஒரு புத்தகமாக்குறதுக்கு எங்களுக்கு இவ்வளவு சிரமம் இருந்துச்சுன்னா, 3300 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட தொல்காப்பியத்திலிருந்து தரவுகள் எடுத்து இது எப்படி ஒலிக்கணும், இந்த ஒலி எந்த அளவுக்கு போகணும், இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு இப்ப போற போக்குல முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை, வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் செய்திகள் மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதலை. அவர் சொல்லியிருக்க ஒவ்வொரு வரிக்கும் நீங்க உள்ள படிச்சு பார்த்தீங்கன்னா அதற்கான தரவுகள், குறிப்பு எந்த இலக்கியத்துல எந்த பாடல்ல எந்த வரியில இருக்குன்னு அவ்வளவு தெளிவா செஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு நூலை வந்து கேலக்ஸி கொண்டு வந்ததுல ரொம்ப பெருமையா கருதுறேன். இந்த முயற்சியில நான் வந்து வெறும் ஒரு கருவி, ஒரு பேனர் தான் சொல்லலாம். செஞ்சவங்க நிறைய பேர். இதை ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தட்டச்சு ஒரு புக்கில் இருந்து பார்த்து டைப் பண்ணி அதை நூலாக்கி இது எல்லாம் செஞ்சது எழுத்தாளர் பரிவை சேகுமார். அவர் தான் கடுமையான உழைப்பு. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு வந்து அவரே ஒரு எழுத்தாளர், அவருக்கான பிளாக் இது எல்லா பணிகளையும் விட்டுட்டு நமக்காக இந்த கூத்தாட்டு நூலுக்காக அதை சிறப்பாக செஞ்சு கொடுத்து ஒரு நூலாக்கம் பண்ணி கொடுத்தார். அதன் பின்பு அட்டைப்படம் ஐயாவுடைய விருப்பப்படி தான் பண்ணோம். இந்த படத்தை வச்சு பண்ணணும் அப்படின்றதுக்காக அட்டைப்பட வடிவமைப்பாகட்டும், புத்தக வடிவமைப்பாகட்டும், இது ஒரு பக்கம் தனியாக நடந்துகிட்டு இருந்துச்சு இந்த பணி. இந்த நூல் ஒருங்கிணைப்பு இதையெல்லாம் பண்ணாலும் நான் வசிப்பது அமீரகத்துல, இது எல்லாமே நடக்கிறது இங்க தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் செய்யறப்ப எனக்கு தோளுக்கு தோளா நிக்கிற சகோதர சகோதரிகள் இங்க நிறைய அதிகம். அந்த வகையில இப்ப நம்ம நிகழ்வு நடத்துறத முதற்கொண்டு என்னுடைய விற்பனை எல்லாத்துக்கும் தோள் கொடுக்கிற அன்பு தம்பி தசரதன் அவர்களுக்கு, கலக்கல் தசரதனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நான் சில விஷயங்களை என் மண்டையில வச்சிருக்கிறேன், அதை வந்து சொல்றேன். நான் இது இப்படி இருக்கணும், இந்த பக்கத்துல இது வரணும், இது சரியில்லை, இது சூப்பர் ஸ்கிரிப்ட். ஏன்னா சரிகமா பதினு ஐயா எழுதியிருப்பாங்க, அதுல ஒரு சில எழுத்துக்களுக்கு சூப்பர் ஸ்கிரிப்ட் வரும். அந்த ஒண்ணு கீழே இன்னொன்னு தொடங்கும். இசை தெரியாதனால நான் இந்த மாதிரி சொல்றேன், இதுவே பெரிய இதான் நினைச்சுக்கிறாங்க. இசை தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் புரியும். அப்ப அது கீழே சரியா இது வரணும், கட்டம் வரக்கூடாது. இதெல்லாம் நான் சொல்லுவேன். இதை கேட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு ஆமினா அவங்க அந்த டெம்ப்ளேட் பண்றவங்ககிட்ட சொல்லி இதை சிறப்பா செஞ்சு, ஏன்னா இது எல்லாரும் ஒரே அலைவரிசையில சிந்திச்சு செயல்பட்டதுனாலதான் இது முடிஞ்சு. அந்த வகையில இது எல்லாமே சிறப்பா நடந்ததுக்கு நீங்க எல்லாரும் தான் காரணம். நான் சும்மா பேசுறதுக்கு மட்டும் மைக்க மாட்டிட்டு பேசுறேன். ப்ரொஃபசர் ஜாகிர் ஹுசேன் உடைய விழாவில் அவருடைய நூலை வெளியிட்டு தொடங்கிய முயற்சி இன்று இத்தனை பேர் கூட அண்ணன் இன்னைக்கு தான் அண்ணன் சொன்னேன், மொய்தன் அண்ணே நீங்க வந்து செஞ்சிடணுமே அப்படின்னு வந்துட்டாங்க. நான் அழைத்த எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பா நடத்தி கொடுத்துருக்கீங்க. யாரையும் விட்டு போக முடியல. கொச்சியில இருந்து ஹேமா வந்திருக்கிறாங்க. இதுக்கான எல்லா தயாரிப்புகளும் செய்து நேற்று ஒரு நிகழ்வு அங்கே பெருமாள் முருகனுடைய நிகழ்வை முடிச்சு, இலக்கிய நிகழ்வை முடிச்சு வந்து இப்ப பண்ணிருக்கிறாங்க. அமீரகத்திலிருந்து ஜெசிலா பானு ரியாஸ் அவங்க வந்திருக்கிறாங்க. அபுதாபில இருந்து ஃபிர்தோஸ் பாஷா வந்திருக்காரு. அபுதாபிக்கும் அங்கிட்டு ஒரு 200 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து சிவமணி அவர்கள் பறந்து வந்திருக்கிறார் ருவைஸ் என்ற பகுதியிலிருந்து. எங்க அழைப்பை கேட்டு எந்த இதுவும் இல்லாம அஜயன் பாலா அண்ணன் வந்து அருமையா பேசினாங்க, சிறப்பா பேசி எங்களுக்கு பண்ணாங்க. கணேஷ் பாலா அண்ணன், தம்பி 4 மணிக்கு தான்டா நான் வருவேன் அப்படின்னாரு. 3 மணிக்கு நான் விழா தொடங்குறேன், நீங்க வந்துருங்க அப்படின்னு 2:45 இருந்து நின்னுகிட்டு இருக்கிறார், நின்னுகிட்டே இருக்கிறார். எங்க ஊருக்காரு நின்னா பரவாயில்ல. அதனால இத்தனை பேர் வந்து இவ்வளவு சிறப்பா செஞ்சு கொடுத்தீங்க, உங்க எல்லாருக்கும் நன்றி. என்னுடைய மகிழ்ச்சி. இந்த அன்பு என்ன இன்னும் நிறைய செய்ய வைக்கும். முதலாண்டு கேலக்ஸி பதிப்பகம் நான் நடத்தி முடிக்கும் போது 12 புத்தகங்களை வெளியிட்டிருந்தேன். இப்போ 1.5 ஆண்டுகளா இருக்கு, 29 புத்தகங்கள் வெளியிட்டோம். இன்னும் தொடருவோம், இன்னும் தொடருவோம். ஆனா இந்த கைதட்டுற எல்லா கைதட்டு உள்ள எல்லாருடைய நல்ல உள்ளமும் அன்பும் என்னை இன்னும் இயங்க வைக்கும். உங்க எல்லாருக்கும் என் நன்றி. இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, நன்றி.